திமுக எம்பிக்கள் T R Baalu, R Raja, Dayanidhi Maran, Sumathi உள்ளிட்டோர் நடப்பு நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் முழுவதும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாடாளுமன்ற அவை நடவடிக்கைகளுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் நடந்து கொண்டதாக கூறி மக்களவைத் தலைவர் சஸ்பெண்ட் நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளார். அதேபோல CONGRESS எம்பிக்கள் விஜய் வசந்த், திருநாவுக்கரசு, அதிரஞ்சன் சௌத்ரி, கௌரவ கோபால் உள்ளிட்டோர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார்கள். மேலும் கலாநிதி வீராசாமி, எஸ் எஸ் பழனிமாணிக்கம், நவாஸ் கனி உள்ளிட்டோரும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார்கள். மக்களவை இன்று காலை கூடியது முதல் நாடாளுமன்ற பாதுகாப்பு குளறுபடி குறித்து எதிர்க்கட்சியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொடர் அமளியில் ஈடுபட்டு வந்த நிலையில் இன்று காலை முதல் மூன்று மணி வரை மக்களவை ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. அப்போது எதிர்க்கட்சியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களை மக்களவைத் தலைவர் எச்சரித்திருந்த நிலையில் மீண்டும் அவையில் பிற்பகல் மூன்று மணிக்கு கூடியது. அப்போது அமளியில் ஈடுபட்ட எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பெயர்களை குறித்து கொள்ளுமாறு அவைத்தலைவர் ராஜேந்தர் அகர்வால் உத்தரவிட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து நாடாளுமன்ற விதிகளை மீறியதாகவும் நாடாளுமன்றத்திற்குள் பதாகைகள் ஏந்தியதாகவும் கூறி திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் டி ஆர் பாலு, ஆர் ராசா உள்ளிட்ட திமுக எம்பிக்கள் மற்றும் விஜய் வசந்த் உள்ளிட்ட CONGRESS எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார்கள். இன்று மட்டும் முப்பத்தி ஓரு எம்பிக்கள் நடப்பு கூட்டத்தொடரில் இருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். இது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.